கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்றாம் தேதி ஆராதனையிலே கர்த்தர் கொடுத்த புதிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதத்துல ஒன்றாம் தேதி ஆராதனையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நூத்தி இருபத்தி எட்டாவது சங்கீத புஸ்தகம் இரண்டாவது வசனத்தை வேகமாக எடுத்து வாசிப்போமா? சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு இரண்டாவது வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? பாருங்க, கர்த்தர் நல்லவர். பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார், உன் கைகளின் பிரயாசத்தை நீ என்ன செய்வாய்? சாப்பிடுவாய். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கைகளின் பிரயாசம். என்ன பிரயாசம்? கைகளின் பிரயாசம். இந்த கைகளை கொண்டு பிரயாசப்பட்டு நீங்கள் எந்தெந்த காரியத்திலே ஈடுபடுகிறீர்களோ, அது வேலையா இருந்தாலும் சரி, அது வியாபாரமா இருந்தாலும் சரி, அது தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஈடுபடும் பொழுது நேர்மையாக, உண்மையாக, உத்தமமாக, ஒரு பரிசுத்தத்தோடு ஈடுபடும் பொழுது, அந்த வேலையை செய்யும் பொழுது, அந்த வியாபாரத்தை நடத்தும் பொழுது, அந்த தொழிலை நடத்தும் பொழுது, அதிலே ஒரு நிறைவான பலனை என்ன செய்கிறார் கர்த்தர்? என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? நல்லா கவனிங்க. எத்தனை பேரு நீங்க செய்யற வேலைய நேசித்து செய்கிறீர்கள்? நேசித்து நேசித்து செய்யறவங்க ஒரு ஆமென் சொல்லுவோமா? அது வேலையா இருந்தாலும் வியாபாரமா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் எப்படி செய்யணும்? ஆமா, அதை நேசித்து. ஆமென், அல்லேலூயா. ஒரு முழு ஈடுபாடோடு அந்த வேலையை செய்ய வேண்டும், அந்த தொழிலை நடத்த வேண்டும், அந்த வியாபாரத்தில் ஈடுபட வேண்டும். பாருங்க, திருப்தி இல்லாம விருப்பம் இல்லாம செய்யக்கூடாது. முழு ஈடுபாடோடு, இது எனக்கு கர்த்தர் கொடுத்த வேலை, இது எனக்கு கர்த்தர் கொடுத்த தொழில், இது எனக்கு கர்த்தர் கொடுத்த வியாபாரம், இதுல என் கைகளை கொண்டு நான் பிரயாசப்படுகிறேன். ஆகையால் ஆண்டவர் நிறைவான பலனை என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுவோமா? அந்த நிறைவான பலனை கொண்டு நாங்கள் இந்த பூமியிலே சிறப்பாக என்ன செய்கிறோம்? வாழ்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எல்லாரும் உங்க கையை பாருங்க, கையை நல்லா விரிச்சு, ஆமா, நல்ல முகத்துக்கு நேரா, ஆமா, பார்த்து சொல்லுங்க, என் கைகளின் பிரயாசத்தை நான் சாப்பிடுகிறேன். எங்கள் கைகளின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிடுகிறோம்.
அப்படி என்றால் இந்த கைகளை கொண்டு நீங்கள் வேலை செய்து அதில் வருகிற வருமானம் உங்கள் எல்லா தேவையும் சந்திக்கப்பட்டு என்ன செய்ய வைக்கும்? மீதம் எடுக்க வைக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு நீங்கள் மீதம் எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் இப்படியாப்பட்ட மன நிலைமையிலே உங்கள் கையின் பிரயாசத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஈடுபட வேண்டும். புரியுதா? விருப்பம் இல்லாமல் கையின் பிரயாசத்திலே ஈடுபடக்கூடாது. ஒரு இருதயபூர்வமாக, ஒரு சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய், அது எந்த வேலையா இருந்தாலும், எந்த தொழிலா இருந்தாலும், எந்த வியாபாரமா இருந்தாலும் அதை ஒரு ஈடுபாடோடு என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அப்படி செய்யும் பொழுது அது உங்களுக்கு நன்மையை என்ன செய்யும்? கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், நல்ல பலனை கொண்டு வரும். கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஆமா, சில பேர் பாருங்க, வேலையை எப்படி செய்வாங்க? விருப்பம் இல்லாம செய்வாங்க. இல்லைன்னா வேலையை கொடுத்த அந்த ஓனர் இருக்கா இல்லையா, ஓனரை பாருங்க, அப்படியே பாருங்க, திட்டிக்கிட்டே இருப்பாங்க விருப்பம் இல்லாம. இல்லைன்னா தொழிலை பாருங்க, விருப்பம் இல்லாம, வியாபாரத்தை விருப்பம் இல்லாம செய்வாங்க பாருங்க. ஆவி நிறைவினால் என்ன பேசுகிறது? வாய் பேசுகிறது. அவ என்ன பேசுறாங்களோ அதனுடைய பலன் தான் கையின் பிரயாசமா என்ன செய்யும்? வரும் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் மேலே இருந்து ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார், அவருடைய பார்வையில நான் இருக்கிறேன். ஆகையால் என் கையின் பிரயாசங்கள் அது எப்படி இருக்க போகிறது? அது மகிழ்ச்சியா இருக்க போகிறது, சந்தோஷமா இருக்க போகிறது, அது நேர்மையா இருக்க போகிறது, அது நேர்மையா இருக்க போகிறது. மேலே இருந்து கர்த்தர் பார்க்கிறார். பார்த்து அவர் என்ன செய்வார்? நிறைவான ஒரு பலனை என்ன செய்வார்? கொண்டு வருவார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆகையால் என் கைகளின் பிரயாசத்தை நாங்கள் என்ன செய்வோம்? சாப்பிடுவோம். குடும்பமாக என்ன செய்வோம்? சாப்பிடுவோம். அப்படி என்றால் எங்கள் தேவைகள் எல்லாம் எங்கள் வருமானத்தினாலே என்ன செய்யப்படும்? சந்திக்கப்படும். எத்தனை ஆமென் சொல்ல போறீங்க? எங்கள் தேவைகள் எல்லாம் எங்கள் வருமானத்தினாலே சந்திக்கப்படும். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் தேவைகள் எல்லாம் உங்கள் வருமானத்தினாலே சந்திக்கப்படும் பொழுது சந்திக்கப்படும் பொழுது அங்கே கடன் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஆகையால் நீங்கள் கைகளால் செய்கிறதை ஒரு முழு ஈடுபாடோடு, ஒரு சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டும். வேண்டா வெறுப்பா என்ன செய்யக்கூடாது? ஈடுபடக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்ம எல்லாரும் சேர்ந்து விசுவாசமாக, ஆமா விசுவாசமாக பேசுவோம், விசுவாசமாக அறிக்கையிடுவோம். ஆமா சொல்லுங்களேன், என் கைகளின் பிரயாசத்தை நான் சாப்பிடுகிறேன். எங்கள் கைகளின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிடுகிறோம். உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கையை பிடிச்சவங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க, உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை, உழைப்பை, முயற்சியை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், சாப்பிடுகிறீர்கள், நிறைவாக வாழ்கிறீர்கள், நிறைவாக வாழ்கிறீர்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. வேகமாக இன்னொரு வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளுவோம். உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வேகமாக எடுத்துக்கொள்ளுவோம். சீக்கிரம் சீக்கிரமாய். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
ஆ ஆ
நீ அநேகம் ஜாதிகளுக்கு தரித்திர
போதும் போதும் சார், போதும் போதும் போதும். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும்.
பெய்யவும்.
ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பாருங்க, எல்லாரும் சொல்லுங்க, இயேசு நல்லவர். அல்ல உற்சாகம், இயேசு நல்லவர். நீங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறார்? ஆசீர்வதிக்க. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் முழு ஈடுபாடோடு உங்கள் கைகளால் நீங்கள் பிரயாசப்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து என்ன சேரும்? ஆசீர்வாதம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆசீர்வாதம். நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. ஏனென்றால் நீங்கள் கனத்துக்குரியவர்கள். ஆமென். நீங்கள் மரியாதைக்குரியவர்கள். ஆமென். ஆண்டவர் உங்களை கனப்படுத்த விரும்புகிறார். உலக மக்கள் கையிட்டு செய்கிறது எப்படியோ, ஆனால் நீங்கள் கையிட்டு செய்கிறது அது விசேஷமாக என்ன செய்யும்? இருக்கும். அதுல நல்ல ஒரு ஆசீர்வாதம் என்ன செய்யும்? வரும். மேன்மையான ஆசீர்வாதம் என்ன செய்யும்? வரும். நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்க கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை, ஆமென் சொல்லுங்களேன். அதனால நான் ஒரு உண்மையோடு என்ன செய்ய போகிறேன்? நான் என்ன செய்ய போகிறேன்? உழைக்க போகிறேன். நேர்மையா உழைக்க போகிறேன், நீதியா உழைக்க போகிறேன். ஏனென்றால் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்தால்தான் கர்த்தர் வானத்தை என்ன செய்வார்? திறப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வானம் திறக்கும். ஆமென் சொல்லுங்களேன். வானம் என்ன செய்யப்படும்? திறக்கும்.
அவ வானத்தை திறந்து கர்த்தர் என்ன செய்வார்? ஆமா, நல்ல பொக்கிஷ சாலை. என்ன பொக்கிஷ சாலை? எல்லாரும் சொல்லுங்களேன், நல்ல பொக்கிஷ சாலை. ஆண்டவர்கிட்ட இருக்கிற பொக்கிஷ சாலை துருப்பிடிச்ச பொக்கிஷ சாலை இல்லை, மோசமான பொக்கிஷ சாலை இல்லை. என்ன பொக்கிஷ சாலை? நல்ல, ஆமா, பொக்கிஷ சாலை. என்ன சாலை? பொக்கிஷ சாலை. எத்தனை பேருக்கு பொக்கிஷம் வேணும்? அப்ப ப- பரலோகம் என்ன செய்யப்படணும்? ஆமா, எத்தனை பேர் ஆமா சொல்றீங்க? அப்படி என்றால் உங்கள் கைகளால நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிரயாசப்பட வேண்டும். ஆமென், அல்லேலூயா. சோம்பேறிகள் என்ன அப்பத்தை புசிப்பார்கள்? சொல்லுங்க. சோம்பேறிகள் என்ன அப்பத்தை புசிப்பார்கள்? வருத்தத்தின் அப்பத்தை புசிப்பார்கள். ஆனால் நீங்கள் நானும் எப்படி சாப்பிடுவோம்? அப்படியே பாருங்க, சந்தோஷமா குவாலிட்டியா சாப்பிடுவோம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை பெய்யவும். ஏற்ற காலம்னா ஏதோ ஒரு காலம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு நாளும் என்ன காலம்? ஏற்ற காலம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். காலை எழுந்த உடனே ஆமா, இந்த நாள் தான் எனக்கு என்ன என்ன நாள்? ஏற்ற காலம். ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, ஏற்ற காலம். மழை பெய்யும். என்ன மழை பெய்யும்? ஆசீர்வாதம் என்ற மழை. என்ன மழை? ஆசீர்வாதம். பக்கத்துல உங்க பாத்திர பார்த்து சொல்லுங்களேன், உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பெய்ய போகிறது, பெய்ய போகிறது, பெய்ய போகிறது. ஆமென், அல்லேலூயா. அதனால வறட்சி என்பது எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஏன்னா இப்ப என்ன மழை பெய்யுது? ஆசீர்வாதம் என்ற மழை. அதனால என்ன கிடையாது? வறட்சியே கிடையாது. கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? நான் கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்க கர்த்தர் எனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறக்கிறார். இந்த மாதம் முழுவதும் திறக்கிறார். எல்லா மாதமும் திறக்கிறார். அப்படியே உங்க பக்கத்துல உங்க கையை பிடிச்சு அப்படியே முகத்தை பார்த்து ஆமா நல்லா சிரிச்சு சொல்லணும், சரிங்களா? எப்போதுமே நல்லா சிரிச்சு தான் செல்லணும் இல்லையா? சொல்லுங்க. ஆமா, நீங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்க கர்த்தர் உங்களுக்கு நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறக்க.
திறக்கிறார், திறக்கிறார். விசுவாசிப்போம். ஆமென். பாருங்க, பொக்கிஷ சாலை திறக்கணும் அப்படின்னா இன்னொரு வேலை என்ன செய்யணும்? செய்யணும். என்ன செய்யணும்? கையிட்டு செய்யறதுல என்ன வருது? வருமானம். வர்ற வருமானத்துல கர்த்தருக்கு என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அதை எப்படி கொடுக்கணும்? சந்தோஷமா கொடுக்கணும், மகிழ்ச்சியா கொடுக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்படி கொடுக்கும் பொழுது வானங்கள் திறந்து என்ன செய்யப்படும்? ஆமா, திறந்தே இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். எப்படி இருக்கும்? திறந்து. எத்தனை பேருக்கு வானம் திறந்தே இருக்கணும் விரும்புறீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திறந்தே இருக்கணும். அல்லேலூயா. இப்ப பாருங்க, ஏடிஎம்ல கார்டு போடாமல பணம் வந்துகிட்டே இருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க? ஏடிஎம்ல உங்களுக்கு மட்டும் ஏடிஎம்ல கார்டு போடாம பணம் வந்துகிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கா? இருக்குமா இருக்காதா? அது மாதிரி அது போல வானம் உங்களுக்கு எப்போதும் திறந்திருந்தா எப்படி இருக்கும்? விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுவோமா? ஆமா. அப்ப கொடுத்தா வானம் எப்போதும் என்ன பண்ணும்? திறந்தே இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். மேலும் மேலும் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதித்துக் கொண்டே இருப்பார். ஒரு ஆமென் சொல்லுவோமா? வருமானங்கள் தங்கு தடை இல்லாமல் என்ன பண்ணும்? வந்து கொண்டே இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுவோமா? வந்து கொண்டே இருக்கும். சில பேர் சொல்றாங்க, ஆமா பாச கையில வாங்குனேன், அப்புறம் பையில போடல, காசு போன இடம். நீங்க யாராவது இந்த மன நில இந்த மன நிலைமையில இருந்தீங்கன்னா இப்படித்தான் உங்களுக்கு என்ன பண்ணும்? நடக்கும். என்ன மன நிலைமையில இருக்கணும்? நான் கர்த்தருடைய பிள்ளை, என் வேலையை ஆண்டவருக்கு பயந்து என்ன செய்கிறேன்? செய்கிறேன். கர்த்தருக்கு மரியாதை கொடுத்து என் கைகளின் பிரயாசத்தில் ஈடுபடுகிறேன். ஆகையால் எனக்கு வருகிற அந்த வருமானத்தினாலே நாங்கள் எல்லா காரியத்தையும் நேர்த்தியாய் செய்து, ஆமை, நாங்கள் இதுல என்ன செய்கிறோம்? மீதம் எடுக்கிறோம். என்ன எடுக்கிறோம்? மீதம் எடுக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அப்பதான் வளர்ச்சி, அப்பதான் முன்னேற்றம், அப்பதான் உயர்வு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். வேகமாக நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வேகமா எடுத்துக்கொள்ளுவோம். நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் வேகமாக.
சோம்பத்தியால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும்.
ஆ கவனிங்க. சோம்பல் கையால் வேலை செய்கிறவன் ஏழை ஆவான், சுறுசுறுப்பு உள்ளவன் கையோ என்னது சம்பாதிக்கும்? செல்வத்தை. எத்தனை பேர் செல்வம் வேணும்?
வீட்டுல பாருங்க, அங்கங்க என்ன எழுதி போடணும்? சத்தமா சொல்லுங்க. எத்தனை பேர் எழுதியிருக்கீங்க? எத்தனை பேர் எழுதல? எழுதாதவங்களாம் என்ன எழுதணும்? லாபம். என்னப்பா நம்ம எழுதலாமா? நம்ம தான் எழுதணும். நம்ம எழுதாதனால இப்ப யார் எழுதுறா? அவன் எழுதுறான். என்ன எழுதணும்? ஆமா, ரெஸ்ட் ரூம் கூட விடாதீங்க. என்ன எழுதி போடணும்? லாபம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். என்ன எழுதணும்? எத்தனை பேர் எழுத ரெடியா இருக்கிறீங்க? ஆமா, கவனிங்க. சில பேர் பாருங்க எப்படி இருப்பாங்க? சோம்பேறியா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? சோம்பேறியா இருப்பாங்க. வேலை செய்யவே என்ன இருக்காது, இஷ்டமே இருக்காது பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்ல அப்படின்னா ஒரு ஈடுபாடு இல்லாம என்ன பண்ணுவாங்க? கைகளால பிரயாசப்படுவாங்க. அதுவும் சோம்பேறித்தனம் தான். அப்படி செஞ்சா என்ன வராது? வருமானம் நிறைவா. அப்படியாப்பட்டவங்க யார் ஆவாங்க அப்படின்னா ஏழை ஆவாங்க. என்ன ஆவாங்க? ஏழை. நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். திட்டமிட்டு வேலை செய்யணும், லகுவா வேலை செய்யணும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அப்படின்னா எல்லா இடத்துலயும் நீங்க தான் யாரா இருக்கணும்? நம்பர் ஒன்னா இருக்கணும். நம்பர் ஒன்னுலாம் கையை உயர்த்துங்க. நம்பர் ஒன்னு. நீங்க எல்லாரும் யாரு? நம்பர் ஒன்னா நம்பர் டூவா? ஆமா, நம்பர் ஒன். கவனிங்க, சுறுசுறுப்பு உள்ளவன் கையோ என்னதை சம்பாதிக்கும்? செல்வத்தை. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்போதும் எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பா இருக்கணும். பக்கத்துல இருக்க பார்த்து சொல்லுங்க, நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கீங்க, நீங்க எப்போதும் ஆக்டிவா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கு. ஆமென், அல்லேலூயா. அதனால ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து இப்படி என்ன செய்யணும்? அப்படியே சோகமா இருக்கிறவங்கள பார்த்து தொடர்ந்து இப்படி சொன்னீங்கன்னா அவங்களும் எப்படி ஆயிருவாங்க? ஒரு ஆக்டிவா ஆயிருவாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சுறுசுறுப்பு உள்ளவன் பாருங்க, வசனம் உள்ள போக போக, கர்த்தருடைய வார்த்தை உள்ள போக போக இருதயம் எப்படி இருக்கும்? சுறுசுறுப்பா இருக்கும். மனசு எப்படி இருக்கும்? சுறுசுறுப்பா இருக்கும். சரீரம் எப்படி செயல்படும்? சுறுசுறுப்பா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சுறுசுறுப்பா. ஏன்னா கர்த்தர் எப்படி செயல்படுறாரு? சுறுசுறுப்பா செயல்படுறாரா, சோம்பேறியா இருக்கிறாரா? சொல்லுங்க. நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் சுறுசுறுப்பா இருக்காரா, சோம்பேறியா இருக்கிறாரா?
அப்படின்னா அவருடைய பிள்ளைகள் நீங்களும் எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பா. எத்தனை பேர் சுறுசுறுப்பா இருக்க விரும்புறீங்க? ஆமா. காலத்தை என்ன செய்யணும்? பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். எத்தனை பேர் ஆமாம் சொல்ல போறீங்க? இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், வேலை செய்வோம், ஏதாவது தொழில் பண்ணுவோம், அப்படி சும்மா இருப்போம். நல்லா விளங்கிக்கோங்க, நேரத்தை விட்டுட்டோம்னா மறுபடியும் என்ன செய்ய முடியாது? அதை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால என்ன பண்ணணும்? நல்ல வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல சரீர சுகத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல சரீர ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல பலனை கொடுத்திருக்கிறார், தெம்பை கொடுத்திருக்கிறார், திறமையை கொடுத்திருக்கிறார். எத்தனை ஆமா சொல்றீங்க? நான் விசுவாசிக்கிறேன், நீங்க எல்லாரும் திறமைசாலிகள். திறமைசாலிகள் மட்டும் இல்ல, நீங்க எல்லாம் அறிவாளிகள். ஆமே, ஆமா, எல்லாம் அறிவாளிகள் பாருங்க. அதனால நீங்க எல்லாவற்றையும் எப்படி செயல்படுறீங்க? சுறுசுறுப்பா, சுறுசுறுப்பா. ஆமா, நம்ம சபையால எப்படி செயல்படுறவங்க? சுறுசுறுப்பா. ஒரு ஆமை சொல்லுங்களேன், என் கூட சேர்ந்து சொல்லுங்க. எங்க சபையார் சுறுசுறுப்பா செயல்படுறவங்க. ஆமே. அதுபோல சர்ச்சுக்கு வரும்போது எப்படி வரணும்? சுறுசுறுப்பா வரணும். எப்படின்னா நேரத்தோடு வரணும். எப்படி வரணும்? நேரத்தோடு வரணும் பாருங்க. ஆமா, சேர்ந்து சொல்லுவோமா? சுறுசுறுப்பு உள்ளவன் கை ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும். சுறுசுறுப்பு உள்ளவன் கை செல்வத்தை சம்பாதிக்கும். பக்கத்துல இருக்குங்க, அப்படியே அவங்கள கையை பிடிச்சு முகத்தை பார்த்து நல்லா சிரிச்சு சொல்லுங்க, உங்க கைகள் சுறுசுறுப்பு உள்ள கைகள், நீங்க சுறுசுறுப்பு உள்ள பிள்ளை, அதனால எப்போதும் செல்வத்தை சம்பாதிக்கிறீங்க. அதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க எப்போதும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறீங்க, அதனால நீங்க சீக்கிரமா வளர்ச்சி அடைவீங்க, முன்னேறுவீங்க. ஆமென், அல்லேலூயா. நம்ம வெளியே பார்க்கிறோம் பாருங்க, அசுத்தாவி எப்படி தெரியுமா சொல்லி சொல்லி கொடுக்குது? அவர் நல்லாவே என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? நல்லாவே. ஆமா. ஆனா கர்த்தர் எப்படி சொல்லி கொடுக்கிறாரு? எல்லாரும் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும். சரி, நீங்க மற்றவங்க எப்படி இருக்கணும்னு விரும்புறீங்க சொல்லுங்க? உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஆமா, நமக்கு இடையூறு கொடுக்குறவங்க எல்லாரும் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுவாங்களே. அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் சொல்ல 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 அவங்க நல்லா இருக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா யார் நல்லா இருப்போம் சொல்ற நம்ம எப்படி இருப்போம்? இப்ப எத்தனை பேர் சொல்ல ரெடியா இருக்கிறீங்க? ஆமா, நாங்கள் வளர்ந்து கொண்டே இருப்போம், நாங்கள் முன்னேறி கொண்டே இருப்போம், நாங்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருப்போம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எங்கள் வளர்ச்சியை எந்த பிசாசு என்ன செய்ய முடியும்? தடுத்து நிறுத்த.
ஆமா, தடுத்து நிறுத்த முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நீங்க கையிட்டு என்ன செய்தாலும் அதை ஒரு மகிழ்ச்சியோட செய்யணும், சுறுசுறுப்பா செய்யணும். பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு வசனம் பார்த்து நான் முடிப்போம். உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வேகமா எடுத்துக்கொள்வோமா? சீக்கிரமா. உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து.
உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
உன் கூடையும் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உன் கூடையும் மாவு பிசைகிற உன் தொட்டியும் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்?
ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா, கர்த்தர் உன் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறதினாலே உன் வீடு எப்படி இருக்கும்? நிறைவா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? எத்தனை பேர் விரும்புறீங்க வீடு எப்படி இருக்கணும்? சரி, இப்ப வீட்டுக்குள்ள போறீங்க. இப்ப என்ன பண்றீங்க? வீட்டுக்குள்ள போறீங்க, கதவை திறந்து வீட்டுக்குள்ள போறீங்க. போகும்போது எப்படி போகணும் சொல்லுங்க? எப்படி போகணும்? இப்ப வீட்டுக்கு போவீங்க, போவீங்களா போக மாட்டீங்களா? வீட்டுக்குள்ள போனோன்னா எப்படி இருக்கணும் மனநிலைமை? வீடு இப்ப எப்படி இருக்கு? நிறைவா. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? வீடு எப்படி இருக்கு? நிறைவா. சமையலறை எப்படி இருக்கு? சில வீட்டுல எல்லாம் பார்த்துருக்கோம், கிச்சனுக்குள்ள என்ன பறக்கும் சொல்லுங்க? கிச்சனுக்குள்ள என்ன பறக்கும்? எது எம்டியா இருக்கோ அந்த பாத்திரம் என்ன பண்ணும்? சீரகம் இல்லைன்னா சீரக டப்பா என்ன பண்ணும் இல்லையா? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் நான் ஆசீர்வதிக்கிறதுனால உன் சமையலறை எப்படி இருக்கும்? நிரம்பி. எத்தனை பேர் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் சமையலறை நிரம்பணும்? ஆமா, கிச்சன்ல எல்லாம் ரெடியா இருக்கணும். ஒரு ஆமை சொல்லுங்களேன். எக்ஸ்ட்ராவே இருக்கணும். ஒரு ஆமை. அதுதான் பாருங்க அங்க எழுதியிருக்கு, உன் கூடையும் உன் கூடையும் மாவு பிசைகிற தொட்டியும். இதெல்லாம் எங்க இருக்கும்? கிச்சனுக்குள்ள. கொழுமையான பதார்த்தத்தினாலே கர்த்தர் உங்கள் வீடை என்ன செய்வார்? நிரப்புவார். ஆமென். ஏனென்றால் உங்கள் கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் வீடை சகலவித நல் வஸ்துக்களால் கர்த்தர் என்ன செய்கிறார்? நிரப்புகிறார். என்னோட சேர்ந்து சொல்லுங்க, என்னுடைய வீடை சகலவித நல் வஸ்துக்களால் நிரப்புகிறார். கொழுமையான பதார்த்தங்களால் என் வீடையும் என் சமையலறையும் கர்த்தர் நிரப்புகிறார். ஏனென்றால் என்னுடைய கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதனால இப்படி பேசணும். ஜெபத்துல எப்படி பேசணும்?
ஜெபத்துல எப்படி பேசணும்? ஆமா, ஜெபத்துல போய் நிறைவா பேசணும். ஆனா ரொம்ப பேர் ஜெபத்துல எதை பேசுறாங்க? குறைவா பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஜெபத்துல எதை பேசுவீங்க? நிறைவுல கையை வைத்து ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சும்மா கூட வாய் திறந்து பாருங்க, குறைவை பேசக்கூடாது. குறைவு இருந்தாலும் எதை பேசணும்? நிறைவு தான். ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, என் வீட்டுல எல்லாம் என்ன பண்ணும்? நிறைஞ்சி. உலகத்தான் சொல்றாங்க. கேட்டிருக்கீங்களா நீங்க? நான் கேட்டிருக்கிறேன். உலகத்தான் சொல்ற, எங்க வீட்டுல ஒரு குறை இல்லைங்க, எல்லாம் எப்படி இருக்கு? நிறைய. யாரு சொல்லணும் சொல்லுங்க? யாரு சொல்லணும்? ஆமா, நீங்க சொல்லணும். கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்லணும் பாருங்க. ஆமா, இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் வீடும் என் சமையல் அறையும் என் வங்கி கணக்கும் நிரம்பி வழியும். என் வீடும் என் சமையல் அறையும் என் வங்கி கணக்கும் நிரம்பி வழியும். பக்கத்தில் இருக்கும் கையை பார்த்து கையை கொடுத்து நல்லா அப்படியே சிரிச்சு நல்லா சொல் நல்லா சொல்லுங்க. ஆமா, உங்க பேங்க் அக்கௌண்ட் நிரம்பணும் நல்லா சொல்லுங்க, சரிங்களா? இப்ப சந்தோஷமா சொல்லுங்க. உங்க வீடும் உங்க சமையல் அறையும் உங்க பேங்க் அக்கௌண்டும் நிரம்பி வழியும். உங்க பர்ஸு உங்க ஹேண்ட்பேக்கு நிரம்பி நிரம்பி வழியும். நிரம்புறது உங்களுக்கு, வழிகிறது மற்றவங்களுக்கு. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.